வடசென்னையில் அள்ள அள்ள குறையாத அறிவு செல்வங்களாக அறிஞர்கள் பலர் இருந்திருக்கிறார்கள். ஜி யு போப்புக்கே தமிழ் சொல்லிக் கொடுத்தவர் வண்ணாரப்பேட்டை சஞ்சீவராயன் கோயில் தெருவில் வசித்த ராமானுஜ கவிராயர் தான் என்றால் ஆச்சரியமாக இல்லை. அவருடைய சீடராக இருந்தவர் நீதிபதி தாண்டவராய முதலியார். சிறந்த தமிழறிஞராக போற்றப்பட்ட தாண்டவராய முதலியார் பெயரில்தான் சோலையப்பன் தெருவுக்கு அருகே உள்ள தெரு அமைந்திருக்கிறது. இது குறித்து கூறிய ஆய்வாளர் புலவர் பா வீரமணி, ராமானுஜ கவிராயர் மிகப்பெரிய அறிஞர். அவரிடம் படித்த மாணவர்களில் பதினாலு பேர் மிக சிறந்த அறிஞர்களாக இருந்திருக்கிறார்கள் என்றும், சென்னை ராயபுரம் செயின்ட் பீட்டர்ஸ் தேவாலயத்தில் போதகராக இருந்த அமெரிக்கர் ராமானுஜ கவிராயரிடம்தான் தமிழ் கற்றிருக்கிறார். வண்ணாரப்பேட்டையில் உள்ள ஆஞ்சநேயர் கோவிலை கட்டியவரும் அவர்தான். அந்த தெருவுக்கு சஞ்சீவிராயன் கோவில் தெரு என்று பெயரிட்டவரும் ராமானுஜர் தான். இதையெல்லாம் எனது வடசென்னை கண்ட சான்றோர்கள் என்ற புத்தகத்தில் பதிவு செய்திருக்கிறேன் என்றார் புலவர் பா வீரமணி.
வடசென்னையில் சஞ்சீவிராயன் கோயில் தெரு என்று ஒரு தெரு இருக்கிறது. அந்த தெருவில் ராமானுஜ கவிராயர் என்ற ஒரு பெரும் புலவர் வாழ்ந்தார். அதாவது ஒரு ஜெயண்ட் என்று கூறலாம். பிளாட்டோ ஸ்கூல் ஆஃப் தாட் என்ற மாதிரி பிளாட்டோ சிந்தனை பள்ளி என்று சொல்வது போன்று ராமானுஜ கவிராயர் சிந்தனை பள்ளியில் பல்வேறு அறிஞர்கள் உருவாகி இருக்கிறார்கள். அது ஒரு பெரிய நெடி நெடிய வரலாறாக இருக்கிறது. என்னவென்று சொன்னால், ராமானுஜ கவிராயரிடத்தில் தான் ஜி போப் அவர்கள் தமிழ் கற்றிருக்கிறார். சஞ்சீவராயன் கோயில் தெரு. இந்த சஞ்சீவராயன் கோயில் தெருவை ஏற்படுத்தியவரே ராமானுஜ கவிராயர் தான். அவர்தான் அனுமருடைய சிலையை வைத்து ஒரு கோயிலை ஏற்படுத்தி அதற்கு சஞ்சீவராயன் கோயில் தெரு என்பதை நிறுவியவர். அவரிடம் நூற்றுக்கணக்கான மாணவர்களில் மிகச் சிறந்தவராக சொல்லப்படுபவர் விசாக பெருமாள் ஐயர், சரவண பெருமாள் ஐயர். இந்த விசாக பெருமாள் ஐயர், சரவண பெருமாள் ஐயரும் இரட்டையர்கள். இவர்கள் திருத்தணியில் பிறந்தவர்கள். அவருடைய தந்தையார் கந்தப்ப ஐயர். இவர் ஐயர் என்று சொல்லுவதனால் இவர் அந்தணர் அல்ல, இவர் வந்து வீரசைவரை சமயத்தை சார்ந்தவர். இந்த இருவரும் ராமானுஜ கவர் கவிராயரிடத்தில் படித்திருக்கிறார்கள். மழவை மகாலிங்க ஐயர், ராமலிங்க அடிகள் வள்ளலார் வாழ்ந்த காலத்தில் வந்த மழவை மகாலிங்க ஐயர் அவருடைய மாணவராக இருக்கிறார். வட சென்னையில் தாண்டவராய முதலியார் தெரு என்று ஒரு தெரு இருக்கிறது. இந்த தாண்டவராய முதலியார் என்பவர் ஒரு பெரிய நீதிபதியாக விளங்கியவர். நம் காலத்தில் எப்படி இஸ்மாயில், எஸ் எஸ் மகாராஜன் போன்றவர்கள் நீதிபதியாக இருந்து தமிழ் அளப்பெரிய புலமை பெற்றிருந்தார்களோ அதை போன்று தாண்டவராய முதலியார் மிக முறையாக படித்து மிகச்சிறந்த தமிழறிஞராக இருந்திருக்கிறார். அவரும் ராமானுஜ கவிராயனுடைய மாணவர். இதை காட்டிலும் மிக முக்கியமானது இப்ப ராயபுரத்தில் இருக்கின்ற சென்ட் பீட்டர் ஸ்கூல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ஆறில் கட்டப்பட்ட அந்த ஆலயம். அந்த ஆலயத்தில் ஒரு போதகர் இருந்தார், வின்ஸ்லோ. அவர் வந்து அமெரிக்கர். அவர் இங்கு வந்து தமிழை படித்து அவருக்கு ஓரளவு சான்ஸ்கிரிட்டும் தெரியும், தமிழும் தெரியும், ஆங்கிலம் தெரிந்து அவர் ஒரு அவர் ஒரு அகராதியை தயாரித்தார், வின்ஸ்லோ அகராதி. அந்த அகராதி கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சாயிரத்து ஐநூறு சொற்கள், ஏறக்குறைய அவ்வளவு அறுபத்தஞ்சாயிரம் சொற்களை கொண்ட ஒரு பெரிய அகராதி. அந்த அகராதியை தயாரித்த வின்ஸ்லோ அவர்களும் ராமானுஜ கவிராயரிடத்தில் பயின்றவர். இப்படி பார்த்து கொண்டே இருந்தால் இந்த நூலில் நான் அவருடைய பதிவு செய்திருக்கிறேன். அவருடைய மாணவர்கள் கிட்டத்தட்ட ஒரு பதினான்கு பேர் மிகச்சிறந்த அறிஞர்களாக அவர்கள் விளங்கி இருக்கிறார்கள். மிகப்பெரிய அரிய நூல்களை, இலக்கண நூல்களை எல்லாம் படைத்திருக்கிறார்கள். இதற்கெல்லாம் மூலமாக இருந்தவர் யார் என்று சொன்னால் ராமானுஜ கவிராயர். இந்த ராமானுஜர்.